அக்கா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
என்ன சேர்லாம் புதுசா இருக்கே? ம், எங்க திருடினது?
நாலஞ்சு நாளா எங்க எப்பா என்னப்பா திருட்டு திருட்டுன்னு பேசுற? எங்க பரம்பரை என்னன்னு தெரியுமா? நாங்க என்ன கட்சியில இருக்கோம் தெரியுமா?
ஆ தெரியும் தெரியும், திருட்டு ரயிலு.
தம்பி இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது. அக்கா கடுப்பு வந்துச்சுன்னு வை, ஒரு ஒரு சமயம் போல இருக்க மாட்டேன்ப்பா.
உண்மைதானே? ம்,
இது இந்த மாநாடு நடந்துச்சு பாத்தியா தஞ்சாவூர்ல, அங்கிருந்து எடுத்துட்டு வந்தது.
அங்கேருந்து ஆட்டையை போட்டு வந்துட்டேன். அதான் ஆட்டையை போடுறது.
அன்பா அன்பா திமுக சார்பா அக்கா கொடுத்ததுப்பா, ஆட்டைய போட்டது இல்லப்பா.
மாநாடு பொதுக்கூட்டம் இதெல்லாம் போனால் அங்கே வச்சுட்டு வரணும். இருக்கிற எல்லாத்தையும் பிறக்கிட்டு வந்துடக்கூடாது. என்ன கட்சியோ உங்கள் கட்சியோ.
சரி உனக்கு தேவை சேரு கிடைச்சிருச்சுல்ல, கம்முன்னு உட்காந்து பேசு.
ம், நல்லா தான் இருக்கு. சரி, ஏதாவது புரணி வச்சிருக்கியா?
நீ சொல்லு, நீ தான் நிறைய வச்சிருப்பியே.
நான் நிறையா வச்சிருக்கேன். அதெல்லாம் அதில் முக்கால்வாசி உங்கள் கட்சியை போட்டு அடிக்கிற மாதிரியே இருக்கு.
எங்க கட்சியை போட்டு நீ அடிக்க போறியா? என்னப்பா சொல்ற?
ஆமாம், இப்போ அந்த போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்தியா? செவிலியர்கள், சத்துணவு ஊழியர்கள், டாஸ்மார்க் ஊழியர்கள் எல்லாரும் போராட்டம் பண்ணுறாங்க பாத்தியா?
என்னப்பா எலெக்ஷன் வந்தாலே எங்களுக்கு இந்த கோரிக்கை நிறைவேத்துங்க, இந்த வாக்குறுதியை நிறைவேத்துங்க அப்படின்னு எங்க ஆட்சி மேல ஒரு களங்கத்தை ஏற்படுத்துறதுக்காக அவங்க செய்யற சதிப்பா அது.
ம், அது சதி கிடையாது, நீங்கள் பண்ணா முட்டதோட விதி, அதுக்கு வந்தது இதெல்லாம்.
தம்பி சரி அதுக்கு என்ன இப்ப போராடினா போராடிட்டு போட்டோம்.
ஆ, அவங்கள போய் பார்த்தீங்களா? ஏதாவது கோரிக்கை நிறைவேற்றணும் அப்படின்னு பேசுனீங்களா? அதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்களே.
தம்பி இதுக்கெல்லாம் தலைவருக்கு டைம் கிடையாதுப்பா.
வேற எதுக்கு தான் டைம் இருக்கு?
போட்டோ ஷூட் பண்றதுக்கு மட்டும் தான் எங்களுக்கெல்லாம் டைம் இருக்கும்.
தெரியும், விளம்பர மாடல் தானே. அதுன்னு இன்னொன்று நடந்திருக்கே, துப்புரவு பணியாளர்கள் பல நேரம் போராட்டம் பண்ணாங்க.
என்னது?
அந்த சைடு எட்டி கூட பார்க்கல.
ஆமா
ஆ, ஆனா இப்போ இந்த நாற்பத்தஞ்சு சவரன் கீழே கிடந்து எடுத்து கொடுத்தாங்களே ஒரு தூய்மை பணியாளர், அவங்கள கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு.
ஆமா
அதுக்கு மட்டும் நேரம் இருக்கா?
ஆமா. எப்பா ஒருத்தவங்க நல்லது பண்ணாங்கன்னா அவங்களை கூப்பிட்டு பாராட்டுறதுல இது தமிழர் பண்பாடுப்பா.
ஆ, அப்பனா மொத ஆளா அவங்கள கூப்பிட்டுருக்கணும்.
இதுல என்ன குத்தத்தை கண்டுட்ட நீ?
எல்லாருமே கூப்பிட்டு பாராட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசியா கூப்பிட்டு நீங்க ஒரு பாராட்டு விழா நடத்தி ஒரு விளம்பரத்தை தேடி, விளம்பர மாடல் அரசு தானே நீங்க.
இது பாரு தம்பி, கூப்பிட்டு பாராட்டலன்னு வையேன், பாராட்ட கூட முதல்வருக்கு மனசு இல்லையா அப்படின்னு அதுல ஒரு கேள்வியை கேக்குறீங்க.
ம் ம் போராட்டம் பண்ணாங்களே, அங்க போக மனசு இல்லையா?
பா அதெல்லாம் ரிஸ்க்குப்பா. அதான் போய் நம்ம சேகர் பாபு அண்ணனே மேயர் பிரியாக்காலாம் போய் பார்த்தாங்களா, இது பத்தாதா?
எதுக்கு? ம், பார்த்தா மட்டும் போதுமா? கோரிக்கை நிறைவேத்துனீங்களா? அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா?
ஆயிரம் வாக்குறுதி கொடுப்போம், எல்லாத்தையும் நிறைவேற்ற முடியுமா?
அப்புறம் எதுக்கு கொடுக்குறீங்க வாக்குறுதிலாம்?
உன்ன மாதிரி ஆளுங்களை ஏமாத்துறதுக்கு தான்.
தெரியும்ல, ஏமாத்துற கட்சி தானே நீங்க.
நாங்க ஏமாத்துறோம் தெரிஞ்சுதானே ஓட்டை போட்டு ஜெயிக்க வச்சு சீட்டை கொடுத்தீங்க.
ஆ, அதனாலதான் உங்க இதுல ஆட்சி சட்டம் ஒழுங்கு எல்லாம் இப்படி இருக்கு, ரொம்ப கேவலமா.
தம்பி தேவையில்லாம எங்க தலைவரை பத்தியோ எங்க கட்சியை பத்தியோ குறை சொல்லாத, தொண்டர்கள்லாம் குமுறிடுவாங்க, மனசுல வச்சுக்க.
உங்க ஆட்சியும் உங்க அராஜகத்தையும் அடக்கிறதுக்கு ஒருத்தர் வந்துகிட்டு இருக்காரு தெரியுமில?
எங்கப்பா காணோம்?
வருவாரு பாரு, அணில் மாதிரி பாஞ்சு பாஞ்சு வருவாரு.
ஓ அவரா?
ஆமா, இன்னைக்கு பாத்தில கூட்டத்தை?
தம்பி தம்பி அவங்க விருப்ப மனு கொடுக்குறாங்கன்னு நினைச்சிட்டு போல, ஜனநாயகன் படத்துக்கு டிக்கெட்டு முன்பதிவு கொடுக்குறாங்க போல் இருக்கு அப்படின்னு முண்டி அடிச்சுக்கிட்டுல வாங்குறாங்க.
ம், அது நீங்க பார்த்த வேலையா தான் இருக்கும்.
ஒரு ஆளு ஒரு மனு தான் வாங்கணுன்றது கூட தெரியல, நாலஞ்சுல வாங்கி எடுத்துட்டு போறாங்களா?
அது அவர்களோட அறியாமை.
அறியாம இல்லப்பா, அவங்க படம் டிக்கெட் வாங்க வந்திருக்காங்கப்பா. அவங்கள போய் கட்சியை ஒண்ணு ஆரம்பிச்சு இந்த மாதிரி நீங்களும் கேண்டிடேட் ஆகலான்னு கொடுத்தா என்ன பண்ணுவாங்க?
ம்,
இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
அதான் அது நீங்க தான் ஏதாவது கிளப்பி விட்டுருப்பீங்க. இந்த கரூர்ல அந்த கூட்ட நெரிசல் அந்த இது கிரியேட் பண்ணீங்களே, அந்த மாதிரி இங்கேயும் ஏதாவது கிரியேட் பண்ணணும்னு நினைச்சு நீங்க பார்த்த வேலையா இருக்கும்.
ஆஹ் ஆஹ் அரசியல்னா என்னன்னே தெரியாதவங்க கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியை பிடிக்கணும்னு வந்தா இந்த மாதிரி தான் கூத்தெல்லாம் நடக்கும்.
ஆ.
இதுல அவரே எங்க ஆட்சி அராஜகத்தையும் அழிக்க போறாரா? போ போ
ஆமா, திருட்டுறையில வந்து நீங்க எல்லாம் பண்றீங்கல்ல, அந்த மாதிரி தான் அவரும்.
தம்பி, இன்னொரு வாட்டி திருட்டு ரயில் கிருட்டு ரயில்னு சொல்லு, வாயிலே வெட்டுவாங்க போ.
ஆட்சிக்கு வந்து ஒண்ணுமே செய்ய இது இல்ல. காரல் மார்க்ஸ் சிலை சிலை திறக்கிறாங்களா சிலை.
தம்பி என்ன வரும்போதே வெறும் வாயை மண்ணுகிட்டு வர, என்ன
ஐயோ, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டேன்க்கா. என்னக்கா என்னக்கா ஆட்சிக்கு வந்து ஒண்ணுமே செய்ய இது இல்ல, காரல் மார்க்ஸ் வேற சிலை திறக்கிறீங்களா?
என்ன பிரச்சனை உனக்கு இப்ப? எது இல்ல சொல்லு.
இல்ல
நாலரை வருஷத்துல தமிழ்நாடு எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்னா யாரு காரணம்?
அதான் பாலியல் கேஸ் ஏறி இருக்கு, பட்டியலின மக்களுக்கு எதிரான அந்த கேஸ்லாம் ஏறி இருக்கு. எவ்வளவு ஏறி இருக்கு, எவ்வளவு முன்னேற்றம்.
தம்பி அதெல்லாம் உன்ன மாதிரி ஆளுங்க சொல்றது.
ஆ
தமிழ்நாட்டுல இன்னைக்கு பெண்கள்லாம் சுதந்திரமா போயிட்டு வராங்கன்னா யாரு காரணம்? எங்க தலைவர் தான் காரணம். இந்த தமிழ்நாடே இன்னைக்கு தக்க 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 தக்கன்னு மின்னுதுன்னா யாரு காரணம்?
ஆ
எங்க தலைவர் தான் காரணம்.
அப்படியா?
ஆஹ் ஆமா, ஆல்ரெடி அவங்க மீட்டிங்ல தான் சொல்லியிருந்தார்ல, கார்ல் மார்க்ஸ் சிலை திறக்க போறோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஏற்கனவே கூட்டணி எல்லாம் எங்கேயும் அங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் கை கழுவி கை நழுவி போற மாதிரி இருக்குது. அதெல்லாம் கட்டுக்குள்ள வைக்கணுன்றதுக்கோசம் தலைவரே கார்ல் மார்க்ஸ் சிலை திறந்திருக்காரு. என்னமோ உன் அப்பா வீட்டு காசு எடுத்து உன் தெருவுல உன் வீட்டுல திறந்த மாதிரி பேசின்னு இருக்க.
எங்க காசுல தான் திறந்துருக்கீங்க, கவர்மெண்ட் தானே திறந்துருக்கு. கவர்மெண்ட்டுக்கு வருமானம் நான் தரேன், வரியா தரேன், இல்ல குடிமக்கள்லாம் குடிச்சு தராங்க.
ஆஹ் உன்னை யாரு பாட்டில திறந்து இந்தா குடின்னு வாயில ஊத்தி விட்டாங்களா?
நான் குடிக்கிறது
நீ நாக்க தொங்க போட்டு கடையில வாங்கி குடிச்சா அதுக்கு எங்க தலைவர் என்ன பண்ணுவாரு?
நான் குடிமகன் இல்லக்கா.
அப்புறம் என்ன குடிமகனுக்கு சப்போர்ட்டுக்கு வர அங்கிருந்து. இப்ப சிலை திறந்தது உனக்கு ஒரு குத்தமா? குத்தம்னா பாக்காத, பாக்காம போ.
சரிங்கக்கா, அடுத்த செய்திக்கு வரேன்.
ஆ சொல்லு.
ஓட்டுக்கு ஒரு ஓட்டுக்கு நீங்க ரெண்டாயிரம் தர போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு தொகுதிக்கு இருபது கோடி ரூபா ஒதுக்கியிருக்கீங்களாம்.
எப்பா ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நாங்க தர மாட்டோம்.
ஆ
இருநூறு ரூபாய்க்கு மேல ஒரு ரூபா தாண்ட மாட்டோம்.
ஓ பாருங்களேன், நீங்களே ஒத்துக்கிறீங்க இரநூறுவா தர போறேன் ஓட்டுக்குன்னு.
இதுவே தெரியல பாரு அவருக்கு. இருநூறு ரூபா கொடுத்து தானே காலகாலமா ஜெயிச்சிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல இருக்க மக்கள் எல்லாருக்கும் தெரியுமே. தெரிஞ்சிருந்தும் எங்கள்கிட்ட இருநூறு ரூபாய வாங்குறாங்க, நாங்க கொள்ளையடிக்கிறோம் தெரிஞ்சும் எங்களுக்கு தான் ஓட்டை போடுவாங்க.
நான்
தலையில துண்டை போட்டு மூலையில உட்காந்து ஐயோ அம்மான்னு அழுவாங்க. இதெல்லாம் காலகாலமா நடக்கிறது தானே.
சரி, நான் ஒரு ஐடியா தரேன்.
என்னது?
இரநூறுவா ஏன் தரீங்க, ரெண்டாயிரத்தி இரநூறுவாயா கொடுங்க. எப்படி நீங்க சொன்ன மாதிரி இரநூறுவா வந்துருச்சு, ரெண்டாயிரமும் மக்களுக்கு வந்துருச்சுல.
ஆஹ் மொத ஆளா கியூல நின்னு வாங்கி ஜோப்புல வச்சுட்டு போவல்ல.
ஆ நான் போறேன்.
ஆஹ் அதான் போ.
ஆ.
இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறனால தான் தமிழ்நாடு இன்னும் நாசமா போயிட்டே இருக்கு. கிளம்புப்பா முதல்ல.
அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம்மா.
ரொம்ப பசிக்குது, ஒரு இரநூறுவாய்க்கு இட்லி தோசை பூரி பொங்கல் கொடுத்தேன்னா நல்லா இருக்கும். நான் வேணா உனக்கு ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா தரேன்.
ஓ இருநூறு ரூபாய்க்கு இட்லி தோசை வாங்குற அளவுக்கு வசதியாம்மா நீ?
ஆமா, உங்களுக்கு தான் அந்த
இந்த ஓசி பஸ்ல வந்துட்டு போற ஆள் தானே நீ? ஓசி ஆயிரம் ரூபாய் வாங்கி செலவு பண்ற ஆள் தானே நீ?
ஓசியா? இந்த ஓசி ஓசின்னா சொல்லப்படாது சொல்லிவிட்டேன். ஆமா, என்ன நான் பஸ்ல வந்தேன் தெரியுமா உனக்கு? ஓசி பஸ், அந்த பஸ்ல யாராவது ஏறுவாங்களா? நான் என்ன ஆயிரம் ரூபாய் வாங்கினேன் தெரியுமா உனக்கு?
ஏம்மா கொடுத்ததா சொன்னா என்ன குத்தமா? சரி நீ என்ன செய்தி சொல்ல வந்த?
ஆ, நான் என்ன செய்தி சொல்ல வந்திருக்கேன்னா, நீங்க என்ன இந்த தமிழ்நாட்டுல போதைப் பொருள் கலாச்சாரம் அப்படின்றது அதிகமாயிருச்சு அப்படின்றது நிரூபிக்கிற மாதிரி ஒரு ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கே.
என்ன ஆச்சு இன்னைக்கு?
மதுரையில ஜீவா நகர் இருக்குல்ல, அந்த ஜீவா நகர்ல அரசு பள்ளி மாணவர்கள் அஞ்சு பேர் கையில பெட்ரோல் குண்டும் ஆயுதங்களும் இருந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்களை அச்சுறுத்தி இருக்காங்க. அந்த பெட்ரோல் குண்டை வீசவும் செஞ்சிருக்காங்க. இதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்னங்க இது, மாணவர்களா இப்படி செய்யறாங்க அப்படின்ற மாதிரி பயந்து போயிருக்காங்க. மாணவர்கள் கையிலேயே இப்படி கிடைக்குது அப்படின்னா அவங்க ஆட்சி என்ன லட்சணத்துல இருக்குன்னு பாத்துக்கோங்க.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமாம்மா?
ஆ
இந்த சில டைரக்டர்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்து மாணவர்களோட மனசை கெடுக்கிறாங்கம்மா.
ம்
அதனாலதான் பள்ளிக்கூடம் போற வயசுல இவனுங்க பெட்ரோல் குண்டோட சுத்துறானுங்கம்மா.
ம் படம் எடுக்கிறனால தான் அப்ப நீங்க வந்து இதெல்லாம் தட்டி கேட்க மாட்டீங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம்மா, நல்லதா எடுங்கன்னா அதை விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. என்ன பண்றது, அதெல்லாம் விடு.
அதான் உங்க தலைவர் வந்து காவல்துறையை உங்க கட்டுப்பாட்டுல தானே வச்சிருக்காரு, அது மூலமா ஆக்ஷன் எடுக்க வேண்டியது தானே?
எம்மா நான் தான் மலுப்புறேன்னு தெரியுதுல, சும்மா சும்மா அதையா நோண்டிட்டு இருக்க. சரி, ஏதோ தவறு நடந்துட்டு இனிமே இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காம பாத்துக்கிறோம், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ம் ஏதோ ஏதோ தவறா?
ஆமா.
அதே மாதிரி மதுரையில சாமநத்தம் பகுதி இருக்கு பாரு, அங்க அதிமுக முன்னாள் ஊராட்சி ஒன்றிய தலைவர் இருக்காரு பாரு, அவரை அந்த டீ கடை நடத்திட்டு இருந்திருக்காரு.
ம்
அங்க மது போதையில எதுக்குப்பா இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி தட்டி கேட்டிருக்காரு. தப்ப தட்டி கேட்டதுக்கு அவரை போய் வெட்டி கொன்றிருக்காங்க. இதெல்லாம் நியாயமா? இப்படி உங்க ஆட்சி வந்ததுல இருந்து எல்லாமே கொலை கொள்ளை, இந்த பாலியல் விவகாரம் எல்லாமே நடந்துகிட்டே இருக்கே, ஆக்ஷனே எடுக்காம இருக்கீங்களே.
எம்மா இந்த சம்பவத்துல வந்து குடும்ப பிரச்சனை தான் காரணமா, குடி போதை மது போதைலாம் காரணம் கிடையாதாமா.
ஆ
இத விசாரிச்ச காவல்துறை வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கும் அவங்களுக்கும் குடும்ப தகராறு ஏதோ இருக்குங்க, அத மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, மத்தபடி இதுக்கும் சட்ட ஒழுங்குக்கும் சம்பந்தம் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்கம்மா.
ஆ ம் ம். அதாவது பெண்களுக்கு பாலியல் தொல்லை இருந்துச்சு அப்படின்னா அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லைங்க, அது வேற யாருங்க அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரி கொலை நடந்துச்சு அப்படின்னா அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லைங்க, அது குடும்ப பிரச்சனைன்னு சொல்றது. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில எடுத்துட்டு இப்படியா நீங்க அரசியல் செய்வீங்க? இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
நீயும் தினம் தான் ரெண்டு மாசம் தான் ரெண்டு மாசம் தானே நாங்க கூட மறந்துடுவோம் போல, மறக்காம தேதி கிழிக்கிற மாதிரி தினம் சொல்லிக்கிட்டே இருக்க.
சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஏன்னா நீங்க பண்ண தப்பு அவ்வளவு இருக்கு. சொல்லிக்கிட்டே இருந்தா தான் அவங்களுக்கும் புரியும், ஓட்டை மாத்தி குத்துவாங்க.
மாத்தி எங்களுக்கு தான் குத்த போறாங்க, நீயும் பார்க்கத்தானே போற, ஜெயிக்க போறது யாருன்னு.
ஆ பாப்போம் பாப்போம் யாரு குத்துறாங்க யாரு ஜெயிக்கிறான்னு.
சார் சார் நீ நடைய கட்டு வந்துட்டா வா எடுத்துக்கிட்டு.